வணக்கம். வணக்கம்.
இந்த 2024 நாடாளுமன்ற தேர்தல் நடந்து முடிந்து அதற்கான ரிசல்ட் வந்துருச்சு. புதிய பிரதமராக மரியாதைக்குரிய மோடி அவர்களும் மூன்றாவது முறையாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். இந்த முடிவுகள் பற்றி உங்களுடைய கருத்து என்ன தமிழகத்தில்?
மக்கள்கிட்ட ஒரு விழிப்புணர்வு இல்லை. இப்போ எம்எல்ஏ எலெக்ஷனுக்கு நிற்கிறோம், ஒருத்தர் கேண்டிடேட் நிப்பாட்டுறாங்க அப்படின்னாக்கா யார் சிஎம்மாக இருக்க போகிறாங்களோ அவங்களுக்காக நம்ம ஓட்டு போடுறோம். அதே மாதிரி இப்போ நடந்து முடிந்த அந்த பார்லிமெண்ட் தேர்தலுங்கிறது பார்த்தீங்கன்னாக்கா யாரை பிரதமராக தேர்வு செய்கிறோமோ அவங்களுக்கு. இப்போ யாரை பிரதமராக தேர்வு செய்யணும் அந்த விழிப்புணர்வு யார்கிட்ட இருந்துக்கணும், மக்கள்கிட்ட இருந்துச்சுனாக்கா தமிழகத்தில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் வந்திருக்கும். அது அவங்களுக்கு இல்லை ஒன்று. இன்னொன்று பார்த்தீங்கன்னாக்கா பாஜகவாக இருக்கட்டும், அதிமுகவாக இருக்கட்டும், திமுகவாக இருக்கட்டும், இந்த திமுக அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கோட்டையாகவே இருக்குது. அந்த கோட்டைக்குள்ளே யார் என்ன செய்ய முடியல, ஒரு செங்கலை கூட எடுக்க முடியல. ஆனால் அதிமுகவில் பார்த்தீங்கன்னாக்கா சசிகலா அம்மா, டிடிவி தினகரன் அவர், அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா எடப்பாடி, ஓபிஎஸ் இப்படிங்கிற ஒரு ஜெயலலிதா அம்மாவுக்கு பின்னாடி மிகப்பெரிய ஒரு குழப்பமாக மிகப்பெரிய அந்த கோட்டை தனித்தனி தூணாக பிரிஞ்சு போச்சு. இதில் நீனும் அதிமுகங்கிறேன், நானும் அதிமுகங்கிறேன், ஆனால் நீ இந்த அணி இந்த அணின்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ளேயே ஒரு ஒற்றுமை இல்லை. இல்லை இவரும் மாவட்ட செயலாளர் இருப்பார், அவரும் மாவட்ட செயலாளர் இருப்பார், அதில் ஒரு போட்டி. இந்த மாதிரி பிரச்சனைகள் எதில் இருக்குன்னு கேட்டீங்கன்னாக்கா அதிமுகவில் இருக்குது.
ம்.
அவங்களுடைய தோல்விக்கு அது ஒரு காரணமாக இருக்கலாம்.
காரணம்.
அடுத்து இன்னொன்று பார்த்தீங்கன்னாக்கா பிஜேபி அப்படின்னாக்கா திரு அண்ணாமலைஜி வந்த பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி இருந்துச்சு. அப்படி இருந்தாலுமே பார்த்தீங்கன்னாக்கா திரு அண்ணாமலைஜியும் மாநில தலைவர் தானே ஒழிய அந்த கட்சியில் நான் கொஞ்ச நாள் பயணிச்சனால சொல்கிறேன் நானும், அவர்னால தன்னிச்சையாக எந்த முடிவும் எடுக்க முடியாது.
ம்.
பேட்டி கொடுக்கலாம், ஆனால் அவரால் என்ன செய்ய முடியாது, தன்னிச்சையாக எந்த முடிவும் எடுக்க முடியாது.
ஓ. ஆ ஆ.
அவர் ஒரு நல்ல முடிவு எடுத்தாருனாக்கா அது தடை போடுறதுக்குன்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா மாநில அமைப்பு செயலாளர்னு சொல்லிட்டு திரு கேசவ நாயன்ஜின்னு ஒருத்தர் இருக்கார். ஒரு மாவட்டத்துக்கு மாவட்ட தலைவர் போடுறோம், மாவட்ட செயலாளர் போடுறோம், ஒன்றிய செயலாளர் போடுறோம்னாக்கா அவருக்கு யார் தேவையோ, அவருக்கு யார் சகாயம் பண்ணாங்களோ அவங்கள தான் அவங்க என்ன செஞ்சாருனாக்கா மாவட்ட தலைவரும் மாவட்ட செயலாளரும் போட்டாங்க. ஆனால் அண்ணாமலைஜி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நல்ல செயல்படக்கூடிய ஆட்களை போடணும், நல்ல உதயமான ஆட்களை போடணும்னு நினச்சாங்க. ஆனால் அதை போட விடாமல் யார் தடுத்துட்டு இருந்தாங்கனாக்கா கேசவனாஜி பண்ணிகிட்டு இருந்தார்.
ம்.
ஏன்னா அண்ணாமலைஜியை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா யாராவது தப்பு பண்ணாங்களா அந்த போலீஸ் மாதிரியே அடுத்த நிமிஷமே தப்பு பண்ண எடுத்துகிட்டு அடுத்த நல்லா போடு அப்படிங்கிற ஒரு கேரக்டர். அவர் நோக்கத்துக்கே விட்டுருந்தாக்கா கண்டிப்பாக தமிழகத்தில் பாஜக ஒரு 4 இடம் 5 இடத்துல வந்திருக்கும். வராமல் போனதுக்கான காரணம் வந்து அவங்க கட்சியில் உள்ள இந்த மாதிரி மிகப்பெரிய மேல்மட்டத்தில் உள்ள ஒரு குளறுபடி. ஒரு குறிப்பிட்ட ஒரு நான் பேர் சொல்ல விரும்பலை, ஒரு 4-5 தலைவர்கள் இருக்காங்க பாஜக மாநில அளவில்.
ம்.
இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அடுத்த கட்டமாக யாரையுமே வளர விடுறதே கிடையாது. அவங்க என்னமோ அந்த காலத்து ராஜாக்கள் மாதிரியே வாழணும்னு நினச்சிட்டாங்க. தோல்விக்கு அது ஒரு காரணம்.
காரணம். இப்போ இந்த அளவுக்கு ஓட்டு சதவீதம் பாஜகவுக்கு கூடியிருக்கிறதற்கு என்ன காரணம்?
முழுக்க முழுக்க அண்ணாமலைஜியோட உழைப்பு தான்.
ம்.
முழுக்க முழுக்க அண்ணாமலைஜியோட உழைப்பு. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா இளைஞர்களுடைய அந்த விழிப்புணர்வு. குறிப்பாக இளைஞர்கள் பூரா பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் அண்ணாமலைஜி பின்னாடி வர்றாங்க போகிறாங்க. அதில் இன்னொன்று பார்த்தீங்கன்னாக்கா இந்து மக்கள் அப்படிங்கிற விஷயத்துக்கு அந்த திராவிட கட்சிகளில் மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பு வந்துச்சு இல்லையா? அந்த எதிர்ப்புமே பாஜகவுடைய ஒரு வளர்ச்சியாக ஆயிடுச்சு.
ம். ம்.
ஆமாம், சொல்கிறோம் நம்ம திராவிட கட்சிகள் பூரா இந்து மக்களை எதிர்க்கிறாங்கன்னு.
ம். ம். ம்.
ஆனால் உண்மையை சொல்லப்போனால் திராவிட கட்சிகள் இந்து மக்களை எதிர்த்த மாதிரி தெரியல. ஏன்னா அவங்க குடும்பங்களில் பார்த்தீங்கன்னா சாமி கும்பிட்றாங்க, அவங்களுமே சாமி கும்பிட்றாங்க. அது ஏதோ ஒரு தவறு மக்கள் மத்தியில் ஒரு 50 60 காலமாக ஒரு முட்டாள்தனமான ஒரு சிந்தனை அது.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு ஒரு முக்கியமான கேள்வி, அதிமுக பிளவுக்கு பிறகு சந்திக்கிற ஒரு முக்கியமான தேர்தல் இது. எடப்பாடி அவர்கள் அந்த கட்சியை கைப்பற்றதற்கு பிறகு ஓபிஎஸ் அவர்கள் தனியாக நின்றாங்க சுயேட்சையா.
ம் ம் ம்
இப்போ அதிமுகவுடைய ஓட்டு சதவீதம் குறைஞ்சிருக்கு, இதற்கு என்ன காரணமாக இருக்கும்? ஏன்னா மட்டும் ரெட்டலை இலை இருந்துமே குறையுதுன்னா என்ன காரணம்?
அதான் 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 ஆரம்பத்திலே சொல்லிட்டேன் நான்.
ம்.
அதிமுகங்கிறது ஒரு ஒரு 100 ஓட்டு இருக்குனாக்கா அந்த அதிமுகவில் மூணாக பிரிஞ்சு ஒருத்தர் 80 ஓட்டு வச்சுருக்காருன்னா மிச்சம் 2 பேர் 10 10 ஓட்டு வச்சுருக்காங்க. அப்போ அந்த 20 ஓட்டு குறைய தானே செய்யுது.
ம்.
சசிகலா அம்மா அவங்க டீம் தனியாக, அவர் ஓபிஎஸ் டீம் தனியாக, இந்த மாதிரி ஒரு பிரிவு வந்தனால அது ஒரு காரணம்.
ம்.
அடுத்து இன்னொன்று, இந்த பிரிவுலாம் எங்கே இல்லைன்னாக்கா டிஎம்கேல இல்லை. இன்னொன்று அவங்க ஆளுங்கட்சி வேறு
ஓ, அது ஒரு முக்கிய காரணமா?
காரணம். இன்னொன்று திமுக பிடிக்கலை, அதிமுக பிடிக்கலை அப்படின்னு அதிமுக பிடிக்கலைன்னு திமுக வந்த ஆட்கள் இருக்காங்க. இப்போ இந்த பாஜக வந்த பின்னாடி அதிமுக பிடிக்கல பாஜக போயிடும்டான்ட்டு நேர பாதி பேர் பார்த்தீங்கன்னாக்கா அந்த மாதிரியும் பாஜகவோட இணைஞ்சிட்டாங்க. இன்றைக்கி பாஜக வாங்கியிருக்க ஓட்டு பார்த்தீங்கன்னாக்கா திமுக இருந்து பிரித்த ஓட்டுலாம் கிடையாது. உண்மையை சொல்ல போனால் ரொம்ப ரேர் அது.
ம். ம்.
ஒரு ஒரு 0.5% தான் அப்படி இருக்குமே ஒழிய மேக்ஸிமம் ஓட்டு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னாக்கா அதிமுக இருந்து பிரிஞ்ச ஓட்டு தான்.
ம். ம். அதிமுகவுடைய ஓட்டு பிரிஞ்சிருக்குன்னு சொல்கிறீங்க.
ஆமாம், இன்றைக்கி அதிமுகவும் பாஜகவும் ஒற்றுமையாக இருந்திருந்தாங்கன்னாக்கா இன்றைக்கி வந்து அவங்க பெரும்பான்மை இடத்த அவங்க வெற்றி பெற்றிருப்பாங்க.
ஒரு விதத்தில் இந்த தேர்தல் பார்த்தீங்கன்னாக்கா அதிமுகவுக்கும் சரி பிஜேபிக்கும் சரி தன்னுடைய பலம் எது பலவீனம் எதுன்னு தெரிய வாய்ப்பு ஏற்படுத்தக்கூடிய ஒரு தேர்தலாக தான் நான் பார்க்குறேன் நான்.
பார்க்குறீங்க.
ஆமாம் ஆமாம்.
இப்போ இந்த கேள்வி உங்கள்கிட்ட முக்கியமாக கேட்கணும். என்னென்னா, இப்போ நடந்த தேர்தலில் அதிமுக, திமுக, பாஜக, நாம் தமிழர் போன்ற கட்சிகள் வந்து அகமுடைய பிரதிநிதித்துவம் எத்தனை வேட்பாளரை நிப்பாட்டியிருந்தாங்க, அவர்களுடைய வாக்கு சதவீதம்?
அதாவது பொதுவாக பார்த்தீங்கன்னாக்கா அரசியலில் ஜெயலலிதா அம்மா இருந்த காலத்தில் பார்த்தீங்கன்னாக்கா அதிமுகன்னா ஒரு முக்குலத்தோர் தான் அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு அது கலைஞர் இருக்கும்போது இருந்துச்சு. முக்குலத்தோருங்கிற ஒரு பெரிய பெல்ட்டாக இருந்துச்சு. அரசியல்னாவே இவங்க தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு தமிழகத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு வெளிப்பாடு இருந்துச்சு. இதில் 1999க்கு பின்னாடி அதிமுகவில் சசிகலா அம்மா உள்ள நுழைஞ்ச பின்னாடி பார்த்தீங்கன்னாக்கா இந்த முக்குலத்தோர் அப்படிங்கிற விஷயத்தில் ஒரு மிகப்பெரிய சமுதாயமாக இருந்த அகமுடைய சமுதாயத்திற்கு ஒரு மிகப்பெரிய பின்னடைவை உருவாக்கிட்டாங்க. ஒரு ஒன்றிய செயலாளர் கூட இல்லாமல் அந்த கட்சியில் அகமுடைய சமுதாயம் புறக்கணிக்கப்பட்டுச்சு. அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அகமுடையர்கள் பூரா அந்த முக்குளங்கிற விஷயத்தை விட்டு வெளியில் வர ஆரம்பித்தாங்க. இப்போ மறவர், கள்ளர், அகமுடையெல்லாம் ஒற்றுமையாக தான் இருந்தாங்க. இந்த அரசியல் சூழ்நிலைகள்னால அந்த வாய்ப்பு அகமுடையர் கிடைக்கலன்னு சொன்னோன்னு என்ன செஞ்சாங்கன்னாக்க, ஏன்னா நம்மெல்லாம் 3 பேர் ஏற்கனவே நம்ம எல்லாம் முக்குளம்னு சொல்கிறோம், ஒரு ஸ்கூலில் சேர்க்கும் போது காலேஜில் சேர்க்கும் போது வேலை வாய்ப்பு கூட நமக்கு எம்பிசிங்கிற சலுகை நமக்கு கிடைக்கல, அந்த 2 சமுதாயத்துக்கு கிடைக்கிது அப்படிங்கிற ஒரு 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 சங்கடத்தில் இருந்த அந்த அகமுடைய சமுதாயம் இன்றைக்கி அரசியலையும் நமக்கு வாய்ப்பு கிடைக்கலன்னு சொல்லவும் அதை ஒரு பெரிய இழப்பாக நினச்சி வெளியில் வர ஆரம்பித்தாங்க.
ம் ம் ம்
இதில் அந்த முக்குளம் அப்படிங்கிற விஷயத்தில்.
கான்செப்டில் இருந்து.
ஆமாம் ஆமாம். ஓவராலாக பார்த்தீங்கன்னாக்க தமிழகத்தில் திமுக அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னாக்க அவங்க அன்னையிலேருந்து இன்றைக்கி வரைக்குமே ஜாதி மதம் ரீதியாக அவங்க கரெக்டாக இன்றைக்கி தமிழகத்தில் ஜாதி மதம் ரீதியாக ஒரு விஷயத்தை சரியாக அரசியல் பண்ணிகிட்டு இருக்கவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா அது திராவிட கட்சி மட்டும்தான். ஆமாம், எந்த ஏரியாவில் யாரை நிறுத்தினோம்னாக்கா ஜெயிப்பாங்க அப்படிங்கிறத தலைமை முடிவெடுக்கும். ஆனால் இந்த திமுகலையும் பிஜேபியில் என்ன ஆகி போச்சுனாக்கா, யார்கிட்ட காசு இருக்கோ, யார் பணம் படைச்சவனோ அவனை போட்டோம்னா, அப்போ இவர் அறிஞர் என்ன சொல்கிற மாதிரி கிடைச்சவனை வச்சு கட்சி நடத்தணும்னாக்க நடத்த முடியாது, உழைக்கிறவனை வச்சு கட்சி நடத்தணும். அப்போ காசு மட்டும் இருந்தால் ஒருத்தன் ஜெயிச்சுவானாங்கன்னா கண்டிப்பாக முடியாது. உழைக்கக்கூடிய மக்கள் நேசிக்கக்கூடிய ஒரு கேண்டிடேட் என்ன செய்யணும்னாக்கா அந்த தொகுதியில் நிப்பாட்டினோம்னா கண்டிப்பாக ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த ஜெயலலிதா அம்மா பீரியடா இல்லை கலைஞர் பீரியடா நான் கை காட்டின உடனே நிப்பேன் ஜெயிக்கிறதுக்கு அதெல்லாம் கிடையாது.
இப்போ மதுரையில் வந்து இப்போ இதே இடத்துல நீங்கள் சொல்கிற கேள்வியிலிருந்தால் இன்னொன்று நான் சொல்கிற பதிலிருந்து இன்னொரு கேள்வி கேட்கணும்.
ம்
அகமுடையர்களுடைய சீட்டு பிரதிநிதித்துவம் இப்போ அதிமுக, திமுக, பாஜக,
ம் ம்
கொடுத்துருந்தாங்க.
ம்
ஓட்டு கணிசமாக வாங்கியிருந்தாங்க எல்லோரும், அப்படி வச்சுக்கலாம்.
ம் ம்
ஆனால் மிகப்பெரிய அளவில் நம்ம எதிர்பார்த்தது டாக்டர் சரவணன், மதுரை நாடாளுமன்ற, அவருடைய தோல்வி வந்து மிகப்பெரிய அதிர்ச்சியாக இருக்குங்க பல பேர்த்துக்கு.
ம் ம்
அதுக்கு வந்து ஜாதி ரீதியான ஒரு காரணம் சொல்கிறாங்க. அது உண்மையா? அது ஏற்றுக்கலாமா?
இதில் ரெண்டு விஷயம் பார்க்கணும். மக்கள் என்ன நினச்சிறாங்கனாக்கா, எலெக்ஷன் நின்றா ஜெயிச்சிடலாம் நினைக்கிறாங்க. எலெக்ஷன்னா என்னன்னுமே தெரியல. இப்போ ரஜினிகாந்த் அகமுடையாருமே பார்த்தீங்கன்னாக்கா கடந்த பாராளுமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா அகமுடைய சமுதாயத்துக்கான பிரதிநிதித்துவத்தை அதிமுக கொடுக்கலைங்கிற ஒரு கோபத்தில் அவங்கள எதிர்த்து என்ன செஞ்சோம்னாக்கா, அட்லீஸ்ட் ராமநாதபுரம் மாவட்டத்திலேயாவது, ராமநாதபுரம் பார்லிமெண்ட்லேயே என்ன செய்யணும், நீங்கள் அகமுடைய சமுதாயத்துக்கு வாய்ப்பு கொடுக்காட்டினாக்க தோக்கடிப்போம்னு சொல்லி நின்னோம். நின்ன பின்னாடி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் என்ன கிடச்சிச்சின்னு கேட்டிங்கன்னா, பூத் கமிட்டிங்கிறது கம்ப்ளீட்டாக ஓவரால் போட்டாகணும். கிட்டத்தட்ட ராம்நாட்டில் ராம்நாடில் மட்டும் 1170 பூத் இருக்குன்னு நினைக்கிறேன் நான்.
ம்.
ஆமாம். இப்போ இந்த அத்தனை பூத்துலேயுமே யார் இருக்கணும்? நம்ம கட்சியை சேர்ந்தவங்க இருந்திருக்கணும். இருந்தால் வேலை பார்க்கணும். அப்போ அந்த பூத்தில் உள்ளவங்களுக்கு என்ன செய்யணும்? நிதிங்கிறது ரொம்ப முக்கியம். கிளை, எல்லா கிளைகளையும் அந்த விஷயம் போய் சேர்ந்துருக்கணும், நிதி போய் சேர்ந்துருக்கணும். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் மதுரையை பொறுத்தவரை அண்ணன் டாக்டர் சரவணன் பார்த்திங்கனாக்கா எல்லாருமே ஜெயிப்போம் அப்படிங்கிற ஒரு அவரோட தான் இருந்தோம். கண்டிப்பாக 100% ஜெயிச்சிருப்பார். ஏன் அவர் தோத்தார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவர் பாரம்பரியம் என்ன செய்யலைனாக்கா, ஒரு கட்சியில், அதே கட்சியில் இருந்து, அதாவது அதிமுகவில் இருந்து அடிமட்ட தொண்டன் வரைக்கும் பழகுன ஒரு அரசியல்வாதி கிடையாது. அவர் அனைத்து மக்களாலும் பரவலாக அறியப்பட்ட ஒரு நல்ல மருத்துவர்.
மருத்துவர்,
அப்படி தான். அப்போ அந்த கட்சியில் என்ன செய்யணும்னாக்கா, எடப்பாடியை நம்பி யார் நிற்கிறா? நம்ம ஜாதி மக்களை நம்பியும் அந்த அதிமுகவை நம்பியும் யார் அண்ணன் டாக்டர் சரவணன் நின்னார். ஆனால் எடப்பாடி யாரை நம்பி உள்ள நிப்பாட்டினார்? வேற மாவட்ட செயலாளரையும் அங்கே இருக்கக்கூடிய கட்சிக்காரங்களையும்.
மாவட்ட செயலாளர் நம்பிக்கை.
இந்த இடத்துல தான் முக்குளங்கிற விஷயத்தில் அகமுடைய சமுதாயம் அழிக்கப்பட்டிருக்கு. ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய அந்த பிற இரு சமுதாயத்தை சேர்ந்தவங்க, மாவட்ட தலைவர் பார்த்தீங்கன்னாக்கா, மாவட்ட செயலாளர் பார்த்தீங்கன்னாக்கா அகமுடையர் அல்லாத ஒருத்தர், முக்குளத்தில் உள்ள ஒரு சாதியை சேர்ந்தவர். அவருக்கு டாக்டர் சரவணன் அங்கே வந்தாருனாக்கா அவர் எம்பியாக பெரிய அளவில் பேசப்படுவார். பேசப்பட்டோம்னா நம்மளுடைய மதிப்பு குறையும், நம்மளுடைய சில விஷயங்கள் மங்கும் அப்படிங்கிற அந்த ஒரு காழ்ப்புணர்ச்சினால் ஒழுங்காக என்ன செய்யலைனாக்கா மதுரையில் பணி செய்யலை. ஏன்னா இவர்னால் நிதி கொடுக்க முடியும், இந்த நிதியை யார்கிட்ட கொண்டு போய் கொடுக்க முடியும்? மாவட்ட செயலாளர் நான் தான் பண்ணுறேன்பார், அப்புறம் ஒன்றிய செயலாளர்பாங்க, கிளை செயலாளர்பாங்க. அந்த கிளை வரைக்கும் போய் சேர்ந்துச்சா? அந்த கிளை வரைக்கும் அந்த பணி போய் சேர்ந்துச்சா?
சேரலை. இதுக்கு டாக்டர் சரவணன் வந்து அந்த கட்சியினுடைய மாவட்ட செயலாளராகவோ இல்லை அந்த கட்சியில் பல வருடங்களாக இருந்து அறிமுகமான ஒரு அரசியல்வாதியாக இருந்தார்னாக்கா அவருக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கும். அவர் யாரை நம்பினார்? மாவட்ட செயலாளரை நம்பினார், ஒன்றிய செயலாளரை நம்பினார். ஆனால் இங்கே மாவட்ட செயலாளரும் சரி, சில ஒன்றிய செயலாளரும் சரி கூட்டாக சேர்ந்து என்ன செய்யலை, கட்சி பணி பார்க்கலை.
ம் ம்.
தொண்டனை அடிப்படை தொண்டனை போய் இப்போ சேர்ந்தா தானே, சின்ன ரெட்டலை ரைட்டு, ஆனால் அடிமட்ட தொண்டன் வரைக்கும் என்ன செஞ்சிருக்கணும், சில விஷயங்கள் போய் சேர்ந்துருக்கணும். அந்த சரியான பணிகள் பார்க்கப்படலை. அண்ணே டாக்டர் சரவணன் உங்களை படத்தை நம்பி ஏமாந்துட்டார். அகமுடையன் அப்படிங்கிற விஷயம் மதுரைக்குள்ளே பார்த்தீங்கன்னாக்க பிற இரு சமுதாயத்தால் தோற்கடிக்கப்பட்டது அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை.
இல்லை, ஒரு 2 லட்சம் ஓட்டு வாங்கியிருக்காரு அப்படி பார்த்தாலுமே.
அதைத்தான் சொல்கிறேனே, டாக்டர் சரவணனுக்கு கிடைச்ச ஓட்டு அது, அதிமுக ஓட்டு கிடையாது. அதை புரிஞ்சுக்கணும் நம்ம. டாக்டர் சரவணனுங்கிற தனிநபர் கிடைச்ச ஓட்டு அது, இது அதிமுக கிடைச்ச ஓட்டு கிடையாது. அவங்களுடைய சமுதாய மக்கள் போட்டிருப்பாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா பிற சமுதாய மக்கள் பூரா போட்டிருப்பாங்க. ஆனால் நாங்கள்லாம் முக்கலாம், நாங்கள்லாம் ஒன்றுன்னு பேசக்கூடிய அந்த குறிப்பிட்ட இரு சமுதாய மக்கள் என்ன செய்யறாங்க, போடவே இல்லைங்கிறது நிதர்சனமான உண்மை. அது
ம் ம். இப்போ ஓபிஎஸ் ஆ ம் ம் ம்.
எங்கள்கிட்ட புள்ளி விவரம் இருக்குது. ம்
இப்போ ஓபிஎஸ் அவர்களுடைய அந்த சுயேட்சை தோல்வி எதை காட்டுகிறது அப்படின்னா, ஒரு அந்த சமீபத்தில் ஒருத்தர்கிட்ட நான் பேசும்போது சொன்னார், முக்குலத்தோர், அதாவது கள்ளராக இருக்கட்டும் மறவராக இருக்கட்டும் ஆக முடியாது, முக்குலத்தோருடைய அரசியல் இங்கே அழிக்கப்பட்டு கவுண்டர் அரசியலும் வன்னியர் அரசியலும் முன்னெடுக்கப்படுது, அதுக்கு பாஜக துணை போயிருக்கு, அதனால தான் இன்றைக்கி ஓபிஎஸ்ஸை வந்து இன்னைக்கு தோற்கடித்து செல்லக்காசு ஆக்கியிருக்கிறாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் சொல்லப்படுது.
ம் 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 அதெல்லாம் கிடையாது. அப்படின்னா இங்கே ராமநாதபுரம் பார்லிமெண்ட்டை பார்த்தீங்கன்னாக்கா எந்த வன்னியரும் சில எதிர்த்து நிற்கலை, எந்த கவுண்டரும் எதிர்த்து நிற்கலையே.
ம்
நீங்கள் சொல்கிற மாதிரி இருந்துச்சுனாக்கா ஒரு இஸ்லாமியர் தான் நின்று ஜெயிச்சு போனார். அவரும் பார்த்தீங்கன்னாக்கா என்ன செய்யலை, சூரியன் சின்னத்தை நிற்கலையே, அவர் ஏனி சின்னத்தில் நின்றார். ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னாக்கா ஜனநாயகத்தை பணநாயகம் வென்றுவிடும் அப்படிங்கிறது இன்றைய காலகட்டத்தில் உண்மை அது. அதுக்கு மேலே இன்னொன்று பார்த்தீங்கன்னாக்கா ஃபீல்டு ஒர்க் பண்ணுறதுக்கு ஆட்கள் வேணும். அவர் திரு நவாஸ்கனி அவர்களுக்கு ஃபீல்டு ஒர்க் பண்ணுறதுக்கு திமுகவிலையும் ஆட்கள் இருந்தாங்க, அவங்களுடைய கட்சியிலையும் ஆட்கள் இருந்தாங்க.
ம்.
திமுகவை நம்பி போன யாரையும் அவங்க என்ன செய்யலை, ஏமாத்திடல. நல்லா புரிஞ்சுக்கிறணும். திமுகவை நம்பி யாரை அந்த திராவிட முன்னேற்ற கழகம் பார்த்தீங்கன்னா யாரை கேண்டிடேட்டாக ஒரு மாற்று கட்சிக்காரனை நிப்பாட்டினா கூட அவங்க வேறு சின்னத்தில் நின்னா கூட திமுக காரங்க பூரா அத்தனை பேர் அப்படியே ஓட்டு போட்டாங்க. அத்தனை பேர் அடிமட்ட தொண்டை வரைக்கும் நல்லா ஒர்க் பண்ணாங்க. ஆனால் இங்கே ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னாக்கா யாரை நம்பி உள்ள நுழையிறாருனாக்க பாஜகவை நம்பி உள்ள நுழையிறார். பாஜக மாவட்ட தலைமை பார்த்தீங்கன்னாக்கா என்ன செய்யலை, பணம் பணம்னு குறியாக இருந்தாங்களே ஒழிய, அது சில விஷயங்கள் பண்ணோம்னாக்கா அது சங்கடமாக வரும். எனக்கு நான் நேராக பார்த்தனால சொல்கிறேன், நான் குறியாக இருந்தாங்களே ஒழிய ஃபீல்டு ஒர்க் பண்ணலை. ஏன்னா நான் பார்க்குற நேரம் பூரா அங்கங்கேயே கூட்டம் போட்டு விட்டாங்க. கட்சிக்காரனா சேர்ந்து சேர்ந்து கூட்டம் போடுவான், பாஜகக்காரனா சேர்ந்து கூட்டம் போடுவான், அவங்களுக்கு கூட்டம் போடுவான், இவனுக்கு கூட்டம் போடுவான், எனக்கு வரல உனக்கு வரலன்னு சண்டை தான் போட்டுட்டு தான் இல்லை ஒழிய கட்சி பணி போய் ஃபீல்டு ஒர்க் பண்ணலை. இது யாருக்கு மிகப்பெரிய ப்ளஸ்ஸாக போச்சுனாக்கா திமுக கூட்டணிக்கு மிகப்பெரிய ப்ளஸ்ஸாக போச்சு. அதுபோல் திமுக கூட்டணியில் பார்த்தீங்கன்னா ஃபீல்டு ஒர்க் அழகாக பண்ணாங்க. திராவிட முன்னேற்ற கழகம் உள்ள நிர்வாகிகள் பூரா நல்லா பண்ணாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா அவங்க ஏணி சின்னத்தில் இருக்கக்கூடிய அந்த முஸ்லீம் லீக் அவங்களும் என்ன செஞ்சாங்கனாக்கா ஃபீல்டு ஒர்க் நல்லா பண்ணாங்க. எல்லா எல்லா பல பல எல்லா பலதரப்பட்ட மக்கள்கிட்டையும், குறிப்பிட்ட முஸ்லீம்கிட்ட மட்டும்தான் அவங்க போகலை, குறிப்பிட்டு இந்த ஜாதிக்காரன் எல்லா ஜாதிக்காரன்ட்டையும் எல்லா மதத்துக்காரங்கள்ட்டையும் என்ன செஞ்சாங்கனாக்கா அங்கே வந்து ஓட்டு கேட்டு வந்தாங்க. இது வந்து அவங்களுடைய வெற்றிக்கான காரணம் இது. ஆனால் பாஜக பொறுத்தவரை பார்த்தீங்கன்னாக்கா, ஓபிஎஸ் அண்ணனை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னாக்கா பாஜகக்குள்ளேயே எலெக்ஷனுக்கு ஒரு 4 நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னாக்கா பாஜக ஒழிய பாஜக ஒழியன்னு சொல்லிட்டு பாஜகவுடைய மாவட்ட தலைவரே அவருடைய ஆதரவாளர்களே கோஷம் எழுப்பி அது பார்த்தீங்கன்னா ஊரோடு போய் ஒரு சாதி மோதல் மாதிரி உருவாக்கிட்டாங்க. அகமுடைய சமுதாயத்தை வந்து ஓபிஎஸ் வந்து இது பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி ஒரு பின்னடைவு அவங்களுக்கு ஏற்பட்டதுக்கு இன்னொரு காரணம். ஆமாம், அது மாதிரி தான் நடந்துச்சு. தேர்தல்லையுமே சில விஷயங்கள் அப்படி நடந்துச்சு. ஆமாம், அவங்களுடைய சமுதாய மக்கள் எவ்வளோ பேர் இருந்தாலுமே அவங்களுக்கு ஒரு முத்திரையை வந்து ஒரு மறவர் அப்படின்னு ஒரு முத்திரையை குத்தி ஒரு மாதிரி என்ன செஞ்சாங்கன்னாக்க பாஜகக்காரவங்களே அவங்கள பாகுபாடாக பார்த்துட்டாங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னாக்கா தப்பாக எடுக்க வேண்டாம், அண்ணன் ஓபிஎஸ் அண்ணன் வந்து நல்ல மனிதர் தான். ஆனால் அவரை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னாக்கா நான் ஏற்கனவே ஒரு பேட்டியில் சொல்லியிருப்பேன், நான் அகமுடைய சமுதாயத்துக்கு அவர் எதுவுமே செஞ்சது கிடையாது. அது எலெக்ஷனுக்கு முன்னாடி எதுவுமே பண்ணது கிடையாது.
இல்லை, முத்துராமலிங்க தேவர் அவர்களுடைய பெயரை விமான நிலையத்துக்கு வைக்கிறதற்கு அவர் மிகப்பெரிய முயற்சிகள் நடக்கும்போதெல்லாம் வந்து ஓபிஎஸ் அவருடைய பங்களிப்பு எதுவுமே இல்லைன்றது வந்து ஒட்டுமொத்த சமூகத்தினுடைய.
நிதர்சனமான உண்மை. அவரை நம்பி போனால் அவங்கள சார்ந்த சாதியை சேர்ந்தவங்களுக்கே பெருசாக அவங்க என்ன செய்யலைனாக்கா பண்ணலை. எலெக்ஷன் நேரத்தில் எதாவது பண்ணியிருப்பாங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னாக்கா இத்தனை வருஷம் ஒரு சிஎம்மாலாம் இருந்திருக்காரு, துணை முதல்வரெல்லாம் இருந்திருக்காரு. அந்த சமுதாயத்திற்கோ அல்லது முக்குலத்தோர் சமுதாயத்திற்கோ பெருசாக எதுவுமே என்ன செய்யலைனாக்கா செய்யலை. இன்றைக்கு ஸ்டாலின் அவர்கள் கூட பார்த்தீங்கன்னாக்கா மாமனார் மருதுபாண்டியருக்கு சென்னை கிண்டியில் செலவு வச்சு கொடுத்துருக்காங்க. ஆனால் என்ன செய்யலை இவங்க மருதுபாண்டியருக்கு. ஆனால் என்ன செய்வாங்க, வருஷம் வருஷம் குரு பூஜைக்கு வந்துட்டு போவார் இவர். அது அது ஒரு விஷயம் பண்ணுவார். அதுவுமே நான் மொட்டை போட்டு 3 வருஷம் தொடர்ந்து மொட்டை போட்டு போராட்டம் பண்ணி ஆர்ப்பாட்டம் பண்ண பின்னாடி இவர் துணை முதலமைச்சராக இருக்கும்போது என்ன செய்கிறாங்கனாக்கா 3 வருஷம் போராடி அவர்கள் என்ன செய்கிறோம் வர வச்சுருக்கோம். அவங்க உணர்வாலாம் உறுத்தாலாம் வந்ததில்லை.
அப்புறம் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், இது இறுதி கேள்வி.
ம்
2026 சட்டமன்ற தேர்தல் வர 1.5 ஆண்டுகள் இருக்குது.
ம்
இது இந்த சமூகம் முக்குலத்தோர் சமூகம்னே நான் உங்கள்கிட்ட கேள்வி கேட்குறேன்.
ம்
எதை நோக்கி நகண்டு தன் பிரதிநிதித்துவத்தை அரசியலை நிலைப்படுத்தி கொள்ளணும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
அதாவது முக்குலன் 3 பேரும் ஒற்றுமையாக இருந்தாங்கன்னாவே பிரச்சனை வந்திருக்காது. ஒற்றுமைங்கிறது எப்படி வரும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, உனக்கு கிடச்சி எனக்கு கிடைக்கணும், எனக்கு கிடச்சி உனக்கு கிடைக்கணும் அப்படிங்கிற 3 பங்கீடுகள் இருந்தால் மட்டும்தான் அந்த ஒற்றுமைங்கிறது வரும். எனக்கு மட்டும்தான் கிடைக்கணும், உனக்கு கிடைக்கக்கூடாது அப்படின்னு இது சமூகம் நினச்சாங்கனாக்கா அது மிகப்பெரிய பின்னடைவுக்கான காரணம். முக்குளம் ஒற்றுமையாக இருக்கிற ஒரு சூழ்நிலையில் எல்லாமே நல்லா இருந்துச்சு, வெற்றி வாய்ப்புகள் நல்லா இருந்துச்சு. என்றைக்கு அந்த முக்குளங்கிற விஷயத்தில் அகமுடையர்கள் புறக்கணிக்கப்பட்டாங்களோ அன்னைக்கே முக்குளத்துக்கு சாவுமணி அடித்த மாதிரி ஆயிடுச்சு. இதுதான் உண்மை. இப்போவுமே என்ன சொல்கிறோம்னாக்கா, தேவர் ஆக அறிவிக்கக்கூடிய ஒரு ஆணை அப்படின்னு சொல்கிறாங்க.
ம் ம்
அதை அகில இந்திய மகாசபை வரவேற்கும். எப்போ வரவேற்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தேவர்னு ஒட்டுமொத்தமாக அறிவிச்சு விட்ட பின்னாடி 3 சமுதாயத்திற்கும் அந்த எம்பிசிங்கிற சலுகை சமமாக கிடைக்கணும். அப்படி கிடைச்சிச்சுனாக்கா அந்த ஆணை என்ன செய்வோம், நம்ம வரவேற்போம்.
வரவேற்பு.
அதை விட்டுட்டு தேவருங்கிற அந்த பட்டத்தை மட்டும் வச்சுக்கிட்டு அவங்களுடைய சமுதாயத்துக்கு சலுகை இல்லைனாக்கா கண்டிப்பாக அதை எதிர்க்கக்கூடிய முதல் நபராக அகில இந்திய மகாசபையும் ரஜினிகாந்த் அகமுடையாரும் இருப்பார்கள்.